Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்ட் த்ரீ ஆஃப் சர்க்கரை நோயாளிகளில் வரும் பாதம் மற்றும் ஆங்கிள் ப்ராப்ளம்ஸை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே நம்ம உங்க வீட்டிலே நீங்கள் diabetes பேஷண்ட் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு பாதம் வந்து ப்ராப்ளம்குள்ளே போகுது அப்படின்னு ஆரம்பத்தில் எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு பார்ட் டூவில் எக்ஸ்பிளைன் பண்ணேன். முதல் பார்ட்டில் ப்ரீஃபாஸ்ட் பற்றி சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த பார்ட்டில் ட்ரீட்மெண்ட் எப்படி நடக்குது, இப்போ டாக்டர்ஸில் என்ன ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவாங்கன்னு பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து கன்க்ளூஷன் அண்ட் அவுட்கம்ஸை பற்றி நான் ஃபுல்லாக சொல்ல முடியல அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் நான். சரி, இப்போ ட்ரீட்மெண்ட் மெயினாக வந்து பிளான்டிகிரேட் ஃபுட். பிளான்டிகிரேட் ஃபுட் நான் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஒன்றும் இல்லை, அந்த மூணு பாயிண்ட் ஃபுட்டு வந்து குதிக்கால் ஒரு பாயிண்ட், கட்டவரல் பேஸ் ஒரு பாயிண்ட், சுண்டி வரல் ஒரு பாயிண்ட். அந்த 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 வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து அப்படி நடக்கிறது மெயின்டைன் பண்ணுறது ஒரு எய்மு. ரெண்டாவது, பேஷண்ட் வந்து நல்லா நடக்கிறதுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு எப்படி அது ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்காகவும் அந்த ட்ரீட்மெண்ட். இந்த ரெண்டு இதுக்கு தான் மெயின். தென் முக்கியமான விஷயம், பாதத்தில் அல்சரை ப்ரிவென்ட் பண்ணணும். அல்சர் வந்துட விட்டுறக்கூடாது. ஏன்னா அல்சர் வந்துச்சுன்னா பெரிய ப்ராப்ளம் அது. அது வராமல் இருக்கிறதுக்கும் ட்ரீட்மெண்ட். இதில் என்னென்னலாம் செய்யணும் அதுக்கு ட்ரீட்மெண்ட்னா, இதில் ஒன்று ஸ்டேபிளாக பார்த்துக்கணும். அந்த ஜாயிண்ட் வந்து ஒரு ஃப்ராக்சர் மைக்ரோ இன்ஜுரிஸ் ஆகுதுன்னா அது போன் ஆறுற வரைக்கும் பழைய ஷேப், நம்ம இயற்கையாக இருக்கிற ஷேப்புக்கு நார்மலாக மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கிற ஜாயிண்ட்டை மெயின்டைன் பண்ணணும். நம்பர் டூ, பிளான்டிகிரேட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி த்ரீ பாயிண்ட் அதே மாதிரி மெயின்டைன் பண்ணணும். இப்போ நம்ம கால் கொஞ்சம் டிஃபார்மிட்டி வரப்போகுது, இல்லை டிஃபார்மிட்டி ஆகிட்டு இருக்குன்னா அதை கரெக்ட் பண்ணுற மாதிரி பிரேசஸ்லாம் இருக்குது. அது பிரேசஸ்னா சின்ன சின்ன சப்போர்ட்ஸ் பண்ணுறது. நாலாவது, இந்த அல்சர் வராமல் இருக்கிறதுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு ஏதாச்சும் போன் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, இல்லை போன் ரொம்ப கூர்மையாக இருக்குது சில இடத்துல அப்படின்னா அது நமக்கு அது எப்படி நம்ம பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது. இப்படி தான் ப்ராடாக நம்ம இந்த ஷார்கோட்ஸ் ஃபுட்டில் நம்ம ட்ரீட்மெண்ட்டை டிசைட் பண்ணுவோம். சரி, இப்போ சர்ஜிக்கல் மெத்தட்ஸில் இந்த நான் சர்ஜிக்கலை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். சர்ஜரி இல்லாமல் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது. இதில் ப்ரைமரியாக நான் சொன்னேன் ஏற்கனவே, மைக்ரோ இன்ஜுரி நடக்கும். அந்த மைக்ரோ இன்ஜுரி நடந்த கால்லேயே நடந்துகிட்டே இருக்கக்கூடாது. இதுதான் பிரின்சிபல். ஸோ அப்போ இப்போ நம்ம ஒரு ஃப்ராக்சர் ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஃப்ராக்சர் ஆச்சுன்னா அந்த எலும்பு கூடுறதுக்காக நம்ம ஒரு கட்டு போடுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் கட்டு போடுவோம். இந்த கட்டு கொஞ்சம் வித்தியாசப்படும். டோட்டல் கான்டாக்ட் காஸ்ட்னு பேர் இதுக்கு. இந்த க கட்டு வந்து இந்த விரல் கொஞ்சம் விரலை சேர்த்து இன்வால்வ்டாக இருக்கும் அந்த டோட்டல் கான்டாக்ட் காஸ்ட். இந்த ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் இந்த நரம்பு பாதிப்பு உள்ள ஃபுட்டில், diabetes மூலியமாக வர நரம்பு பாதிப்பு உள்ள ஃபுட்டில் எஸ்பெஷலி போட்டோம்னா நல் நல்ல ரிகவரி கொடுக்க முடியும். அது எந்த ஸ்டேஜில் வராங்கன்றதை பொறுத்து இருக்குது. தென் இப்போ இது போடுறதுல, இந்த மாதிரி கட்டு போடுறதுல மெயின் கோல் வந்து நம்ம வீக்கத்தை குறைக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ராக்சரும் பழையபடி ஒழுங்கான ஷேப்பில், அந்த போனுடைய ஷேப்பில் ஆடுறதுக்கு பார்ப்போம். ஸோ என்ன போனுடைய ஷேப் மாறிச்சுன்னா தான் அந்த டிஃபார்மிட்டி மாதிரி வர ஆரம்பிச்சிடும். யூஸ்வலாக நம்ம என்ன சொல்லுவோம்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து மாற்ற சொல்லுவோம். ஏன்னா வீக்கம் குறைய குறைய கட்டு கொஞ்சம் லூஸ் ஆகிடும். அந்த கட்டு லூஸ் ஆச்சுன்னா உள்ளே வந்து இந்த புண்ணு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த அந்த புண்ணு வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி பண்ணுறதுக்காக ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து வந்து கட்டு போட சொல்லி கட்டு போட சொல்லுவோம். தென் மெயினாக வந்து குறைஞ்சபட்சம் ஒரு உடனே ஆறிடாது, இது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், ஒரு மூணு மாதம் கிட்டத்தட்ட ஆகிடும். இந்த அந்த கான்டாக்ட் காஸ்ட்டை ரிப்பீட்டடாக போட்டுட்டு அந்த பழையபடி எலும்பு வந்து உருவாயிட்டு வர்றதுக்கு. இன்னொன்று இன்னொன்று வந்து ஹெவி டியூட்டி பூட்டு, அந்த கட்டு மட்டும் போடுறோம், கட்டு போட்டு உங்களுக்கு நம்ம வந்து சரியாக கட்டு போட்டுட்ட பிறகு வீக்கெல்லாம் குறைஞ்சிட்ட பிறகு சுவிட்ச் ஓவர் ஆகிக்கலாம். எப்படி இப்போ நம்ம ஒரு ஹெவி டியூட்டி பூட் மாதிரி ஒன்று பூட் இருக்குது, அந்த பூட்டில் போட்டுட்டோம்னா அந்த கால் வந்து ப்ரொடெக்டடாக இல்லை. ரெண்டு மூணு அட்வான்டேஜ் இருக்குது. ஒன்று, அதை அந்த பூட்லேருந்து நம்ம எடுத்துக்கிட்டு அதை நம்ம காலை நம்ம பார்த்துக்கலாம், இது க்ளீனாக இருக்குதா கால் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ரெண்டாவது, நம்ம அதை போட்டுட்டு கொஞ்சம் நடக்கலாம். அது அது எல்லாமே டாக்டர்ஸ் டாக்டர்ஸ் கொஞ்சம் மாறுபடும். அது டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம யூஸ்வலாக நம்ம கமர்ஷியலாக அவைலபிளாக இருக்கிற அந்த டயபெட்டிக்ஸில் வர ஃபுட்டுலாம் அப்படியே போட்டுற முடியாது. ஒரு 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 ஃபுட்டுக்கும் கொஞ்சம் மாடிஃபைடாக நம்ம ஒரு கஷ்டமாக ஒரு ப்ராசஸஸ் கஷ்ட கஷ்டமாக ஒரு ஃபுட்வேர் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிக்க வேண்டியது இருக்கும். இது இப்படி தான் வந்து நான் சர்ஜிக்கலாக நம்ம இந்த ப்ராப்ளம்ஸை மேனேஜ் பண்ணுறது. அதாவது ரொம்ப ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கரெக்டாக போனோம். அதனால தான் நான் முக்கியமாக சொன்ன வீட்டில் எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு முக்கியமாக நான் திரும்ப சொல்கிறேன், ஸ்வெல்லிங் மெயினாக வீக்கம், வீக்கம் தான் ஃபர்ஸ்ட் பார்ட்டு. அப்படி கண்டுபிடிச்சி டாக்டர் உடனே போய் பார்த்துட்டோம்னா இந்த மாதிரி பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணி கொஞ்சம் வெளியில வந்துடலாம் இந்த பிரச்சனையிலேருந்து. முக்கியமாக வெயிட் போட்டுறக்கூடாது முன்னாடியே. கட்டு போட்ட டாக்டர் எல்லாமே செஞ்சுட்டா சரி நம்ம உடனே வெயிட் பண்ண, சில சில டாக்டர்ஸ்க்கு மாறும் ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ், அது எவ்வளோ நாளில் வெயிட் போட சொல்கிறது அப்படின்றது மாறும். பட் வெயிட் போடுறதை அவாய்ட் பண்ணுறது யூஸ்வலாக அட்வைஸ் பண்ணுறது நம்ம. தென் சர்ஜரின்னா எப்படி செய்வோம்னா, இப்போது நம்ம காஸ்ட் போடுறோம், காஸ்ட் போட்டுட்டும் வந்து சரி வர மாட்டேது, கஸ்டம் கஸ்டம் அதாவது அவங்க இந்த ஃபுட்டுக்கு தகுந்த மாதிரி டயபெட்டிக் ஃபுட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபுட்வேர் மாடிஃபை பண்ணி பார்க்குறோம், எதுவுமே பண்ணியும் எதுவுமே சரியாக மாட்டுது அப்படின்னா surgery maybe the best option. Next surgery. சர்ஜரியில் நிறைய விதமான சர்ஜரிஸ் இருக்குது, எந்தெந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி. சப்போஸ் இப்போ சர்ஜரி டிப்ரிமெண்ட் சொல்லுவோம். டிப்ரிமெண்ட்னா இப்போ ஏதாவது புண்ணு வந்துருச்சு காலில், அந்த புல்லுன்னு புண்ணு வந்து ஒரு சீழ் மாதிரி வச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சர்ஜரி, அது பேர் டிப்ரைமெண்ட்னு சொல்றது. அது ஒரு அது ஒன்றும் இல்லை, டெட் டிஷ்யூஸ் அதெல்லாம் இருக்குன்னா ஒரு அழுகுன சதை அது மாதிரிலாம் இருக்குன்னா அதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு அதை அதுக்கு தகுந்த மாதிரி அது பழையபடி ஆறி வர்றதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணணும். தென் இப்போ நம்ம டெண்டோ அக்கிலிஸ் லென்த்தனிங்னு பேர், அதாவது இந்த கால் இருக்கு இல்லைங்களா, கால் தட்டையா இருக்கு இல்லையா, அப்படி வச்சு இப்படி இருக்கு கால். இப்போ நம்ம பின்னாடி இருக்கிற இதுதான் வந்து பின்னாடி இருக்கிற டெண்டோ அக்கிலிஸ்ன்னு பேர். நம்ம கால் நிற்கும் போது பின்னாடி ஒரு பெருசா ஒரு ஒரு டைட்டா டெண்டன் அது பேர். அந்த டெண்டன் டைட்டா இருந்ததுன்னா என்ன ஆகும்னா நம்ம முன்னங்கால் விரல்லாம் இருக்கிற பகுதி இருக்கு இல்லையா, ரொம்ப ஃபோர்ஸிபிளாக கீழே அதிகமாக வெயிட் விழும். இப்போ அங்கே இப்போ இந்த இடத்துல புண்ணு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால டெண்டோ அக்கிலிஸ் பின்னாடி இருக்க டெண்டன் கொஞ்சம் லென்தன் பண்ணோம்னா கால் வந்து நல்லா ஃப்ளாட்டாக வர்றதுக்கான வாய்ப்பு நார்மலாக இருக்கும். ஸோ இது முன்னாடி பட்டு மட்டும் லோடு வெயிட் லோடு இல்லாமல் ஃப்ளாட்டாக வந்து வெயிட் வெயிட் லோடிங் நடக்கும். இந்த மாதிரியான மெத்தட்ஸ் இருக்குது. இன்னொன்று இப்போ காலில் ஒரு டிஃபார்மிட்டி, கால் வந்து வளைஞ்சிருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த டிஃபார்மிட்டியை பழையபடி கொண்டு வரதுக்கான மெத்தட்ஸ் சிலதெல்லாம் இருக்குது. இன்னொன்று மெயினாக வந்து ஒரு பவர்ஃபுல் மெத்தட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு ரெண்டு எலும்புக்கு நடுவில் டேமேஜ் ஆயிருக்கு ஜாயின்ட்ஸ்லாம் அப்படின்னா ரெண்டு எலும்பு ஒன்றா சேர்த்துறது, fusion. It's very powerful procedure. இந்த இந்த ஒரு டிஃபார்மிட்டியை வளைவை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல மெத்தட்ஸ் அது மெத்தட் அது ஃபியூஷன் ப்ரொசீஜர் ப்ரொசீஜர்ஸ் இந்த சர்ஜரியில். தென் இப்போது வெறும் ஃப்ராக்சர் தான், இந்த டிஸ்லொகேஷன் இல்லை, அதாவது ஜாயிண்ட் நவரில் வெறும் ஃப்ராக்சர் தான் அப்படின்னா நம்ம போய் அதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அந்த ஃப்ராக்சரை ஃபிக்ஸ் பண்ணி சரி பண்ணுறதுன்னு மெத்தட்ஸ் இருக்குது. அது எப்படின்னா சின்ன பிளேட்ஸ் இல்லை ஸ்க்ரூ வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறதுலாம் இருக்குது. இப்போ ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக டிஃபார்மிட்டி, இப்போ நேர ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க ஆங்கிள் ஆங்கிள் ஜாயின், நான் சொல்கிறது ஃபுட்டு தான் சொல்கிறேன், ஆங்கிளும் சேர்த்து இன்வால்வ் ஆகி ரொம்ப வளவா டிஃபார்மிட்டிலாம் இருந்துச்சுன்னா அந்த சமயத்தில் நம்ம ஒரு ராட்லாம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்படி எல்லாருக்குமே ஒன்றா ட்ரீட்மெண்ட் அப்படின்னு மாறாது. ஒன்று ஒன்றும் ஜாயிண்ட் மொத்தம் இன்வால்வாக இருக்கா, ஜாயிண்ட் நவுந்து இருக்குதா, புண்ணு இருக்குதா இல்லையா, பின்னாடி ஜவ்வு டைட்டாக இருக்குதான்றது இருக்குதா, இந்த எல்லாமே கன்சிடர் பண்ணி தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொண்டு போக வேண்டியது இருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம புண்ணுக்குன்னு வந்துருச்சுன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த பர்சன்டேஜ் ஆஃப் ஆம்புடேஷன். ஸோ அந்த அதனால புண்ணு வராமல் இருக்கிறது நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கணும், கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஓகே, அவுட்கம்ஸ், இந்த சர்ஜரினுடைய அவுட்கம் பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் நான். ஸோ கொஞ்சம் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா ஆகும், பட் பேசிக்காக சில பாயிண்ட்ஸ் நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். So what is outcome of the surgery? Complications இந்த சர்ஜரியில் அதிகம் தான். ஜென்ரலாக பார்க்கக்குள்ள உள்ள காம்ப்ளிகேஷன்ஸ் அதிக ஜென்ரலாக உள்ள சர்ஜரிஸ் கம்பேர் பண்ணும்போது இந்த சர்ஜரிக்கான காம்ப்ளிகேஷன்ஸ் கொஞ்சம் அதிகம் தான். சரி, என்ன மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸு? ஒரு புண்ணு இன்ஃபெக்ஷன் ஆகலாம், அந்த இன் ஊண்டு வந்து ஆறாமல் இருக்கலாம் ரொம்ப நாள், இன்னொன்று ஆம்புடேஷன் அது மாதிரிலாம் வரலாம். என்ன இதில் மெயினாக ரெண்டு ஃபேக்டரை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று ஹெச்பிஏஒன்சி, நான் சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், ஹெச்பிஏஒன்சி நல் directly proportional to complications. H B A one C கண்ணாமண்ணான்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ஹெச்பிஏஒன்சியை நல்லா கண்ட்ரோல் வச்சுக்கிட்டா அந்த காம்ப்ளிகேஷன் நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. தென் டாக்டர் சொல்கிறது நம்ம கேட்காம நம்ம காலை உடனே கீழே வச்சிடுறது, அவங்க சொல்லலாம் எவ்வளோ ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு மூணு மாதம் கழிச்சு தான் வெயிட் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், கேட்குறதா கேட்காம நம்ம முன்னாடியே வெயிட்டை போட்டோம்னா காம்ப்ளிகேஷன் வர்றதுக்கு அப்பயும் ஜாஸ்தி. ஒரு புண்ணு வந்து ஆறாமல் போயிடலாம், இல்லை அந்த நம்ம பண்ண உள்ளே வச்சிருக்க பிளேட் ஸ்க்ரூஸ் அந்த மாதிரி பண்ணுறதுலேயே டிஸ்டர்ப் ஆயிடலாம். ஸோ அதனால் ரிஸ்க் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து டிபெண்ட்ஸ் ஆன் ஹெச்பிஏஒன்சியும் தென் நம்ம டாக்டர்ஸ்னுடைய அட்வைஸும் சார்ந்து இருக்குது. இதில் இப்படி எடுத்துக்கலாம் நீங்கள், அதாவது இப்போது சர்ஜரி பண்ணுற ரிஸ்க் அதிகம் தான், ஆனால் அந்த அதிகமான ரிஸ்க் பார்த்தீங்கன்னா இப்போ சர்ஜரி பண்ணாமல் விடுறதுனால வர ரிஸ்க்கை விட அது கம்மி தான். சொல்கிறதுனால இப்படி புரியலன்னா திரும்ப அந்த வீடியோ போட்டு பாருங்கள், ஸோ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால தான் நான் அப்படி அட்வைஸ் பண்ணுறது. தென் இப்போ நம்ம ஏன் சர்ஜரி பண்ணுறோம்னு உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு டிஃபார்மிட்டியை ப்ரிவென்ட் பண்ணுவோம். டிஃபார்மிட்டி ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ தென் நம்ம கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு புண்ணு வர ஆரம்பிக்கும். புண்ணு வர ஆரம்பிச்சிச்சுன்னா அப்படியே ஒரு செயின் மாதிரி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் சர்ஜரி வந்து டெஃபினட்டாக பெனிஃபிட் கொடுக்கும். ஏர்லி அந்த டைம் குறிப்பிட்ட கரெக்டான டைமில் நம்ம சர்ஜரி எடுத்து பண்ணோம்னா நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியும். ஒரு அரௌண்டு ஒரு சக்ஸஸ் பர்சன்டேஜ் வந்து அரௌண்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் எயிட்டி பர்சன்டேஜ் மேலே கூட சொல்லலாம். அது நம்ம எந்த டைமில் கரெக்டாக நம்ம சர்ஜரி டிசைட் பண்ணி பண்ணுறோன்றது பொறுத்து இருக்கு பொறுத்தும் இருக்குது. ஸோ எயிட்டி பர்சன்ட் நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரொவைடட் நான் சொன்ன அந்த ஹெச்பிஏஒன்சி கம்மியாக கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் அந்த மாதிரிலாம். இன்னொன்று சர்ஜரி பண்ண பிறகு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலை உடனே காலில் வெயிட் போட்டுறக்கூடாது. நான் பண்ணியாச்சு நாளைக்கே போய் வெயிட் போடலாம் அப்படின்னு பண்ணக்கூடாது. டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ ஃபாலோ பண்ணணும். பொதுவாக வந்து நான் வெயிட் பேரிங் வெயிட் போடாமல் நடக்க சொல்கிறோம். நம்ம ஒரு ஒரு மூணு மாதத்துக்காவது ரெண்டு மூணு மாதத்துக்காவது கண்டிப்பாக நம்ம வெயிட் போடாமல் தான் நடக்க சொல்லுவோம். தென் நான் சொன்ன அந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது. அந்த இன்சிஷன் இடத்துல கொஞ்சம் ஆறாமல் இருக்கிறது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ்லாம் வரலாம். ஸோ அது இதெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு டாக்டர்ஸ் கூட நீங்கள் ஒன் அண்ட் ஒன் டாக்டர்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணி தான் கம்ப்ளீட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் அந்த ப்ரொசீஜர்ஸ்க்கு நீங்கள் ப்ரொசீட் பண்ணணும். டாக்டர்ஸும் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் பண்ணுவாங்க அந்த ப்ரொசீஜர்ஸை. நல்லா தெரிஞ்சுக்கங்க என்னென்ன என்னென்னலாம் இருக்குது, ப்ளஸ் அண்ட் மைனஸஸ். உங்கள் சைட்லையும் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, டாக்டர் சைட்லையும் டாக்டர் பண்ண வேண்டியதை பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் சேர்த்து பண்ணிங்கன்னா ஒரு கிளாப் தட்டுற மாதிரி நல்ல சத்தம் வரும். அந்த மாதிரி ப்ரொசீஜரில் காம்ப்ளிகேஷன் தெரிஞ்சுங்க, தெரிஞ்சுட்டு இது என்னன்னு சொல்லிட்டு இது பண்ணுங்க. ஸோ கன்க்ளூஷன், ஃபைனலாக கன்க்ளூஷன் வருவோம். நம்பர் ஒன்று, ஹெச்பிஏஒன்சியை பார்த்துட்டு இருங்க, கண்ட்ரோல் பண்ணுங்க, நார்மலாக வச்சுக்கோங்க. நம்பர் டூ, முகம் பார்க்குறீங்களோ இல்லையோ diabetes பேஷண்ட்ஸு காலை டெய்லிக்கும் இன்ஸ்பெக்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் தெரியும்னா அந்த வீடியோவில் நான் ஒரு பேஷண்ட் பார்த்தது இது சினாரியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். தென் வீட்டில் உங்களுக்கு கால் வீக்கம், diabetes பேஷண்ட்ஸ் தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அந்த கால் வீக்கம், ரெட்னஸ், ஸ்வெல்லிங் அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா சீக்கிரமாகவே போய் டாக்டரை பார்த்தோம். ரொம்ப தாழ்த்திட்டு எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் போகிறோம்லாம் போ போகக்கூடாது. சீக்கிரமாக டாக்டர்ஸ் அணுகி டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத ட்ரீட்மெண்ட் ப்ரொசீட் பண்ணிக்கணும். ட்ரீட்மெண்ட் வந்து நான் சொன்ன மாதிரி முதல்ல அந்த ஜாயிண்ட் இன்ஜுரி மாதிரி அவர் ஆரம்ப ஸ்டேஜ் ஆஃப் சார்கோட்டாக இருந்ததுன்னா ஜாயிண்ட் கட்டு போட்டுட்டு அந்த ஜாயிண்ட் மேற்கொண்டு இன்ஜுரி ஆகாமல் இருக்கிறதுக்கு பழையபடி அந்த எலும்பு ஹீல் ஆகிறதுக்கான மெத்தட்ஸ் பற்றி பண்ணும் ட்ரீட்மெண்ட் இருக்கும். சரி, அது அது பண்ணியும் இன்னும் பத்தலை, இல்லை ஃபெயிலியர் ஆகுது, இல்லை ரொம்ப லேட்டாக வந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா சர்ஜிக்கல் மெத்தட்ஸ்லையும் எந்தெந்த மெத்தட்ஸ்லாம் இருக்குன்னு நான் சொன்னேன். அந்த மாதிரி சர்ஜரி பண்ணிட்டு அல்சர் வராமல் பார்த்துட்டு வெளியில் வரணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு வந்து கன்க்ளூஷனில் இதை நான் சொல்கிறேன். அல்சர் வராமல் பார்த்துக்கணும், காலில் ஒரு புண்ணு வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா பத்து பர்சன்ட் ஆம்புடேஷன் சான்சஸ், ஆம்புடேஷன் அந்த கால் எடுக்கிறது பத்து பர்சன்ட் சான்ஸ் தான் ஆம்புடேஷன் எடுக்கிறது நார்மல் ஒரு சார்கோட்ஸில் ஃபுட் அப்படின்னா. புண்ணு ஆயிடுச்சு, அல்சர் வந்துருச்சுன்னா அதனுடைய சான்சஸ் வந்து ஜம்ப் ஆயிடுது. ஃபார்ட்டி டு ஐம்பது பர்சன்ட், நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் ஜம்ப் ஆகிடும். ஸோ அதனால புண்ணு வராமல் பார்த்துக்கிறது primary. So best outcome best outcome எப்படி வரும்னா டாக்டர் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க. டாக்டர் சொல் அவங்க எவ்வளோ நாள் வெயிட் போடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை அப்படியே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க.
ஒரு டே தினந்தோறும் லைஃப் டைம் லைஃப் லாங் காலை நீ டெய்லியும் ஒரு தடவை பார்த்துருங்க, பாதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மூணாவது control the blood sugar. So இந்த த்ரீ டு not forget. இது வந்து தாரக மந்திரம் மாதிரி உங்களுக்கு இருக்கணும். அண்ட் இது மாதிரி நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணலாம். You can have a happy healthy life. So இதை விட நம்ம இந்த பார்ட்டோட நம்ம Charcot's foot, அதாவது neuropathy ஆங்கிள் ஜாயிண்ட்ல வரக்கூடிய neuropathy ஸ்டார்ட் பண்ணிட்டு சார்கோட் ஃபுட்ஸ்ன்றதை பற்றி நம்ம முடிக்கிறோம். ஸோ த்ரீ த்ரீ இதில் நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான சப்ஜெக்டாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக சிம்பிளான மெத்தட்ஸில் உங்களுக்கு புரியுற அளவுக்கு நம்ம சொல்லியிருக்கிறேன். ஸோ கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா திரும்ப கூட போட்டு பாருங்கள், கொஞ்சம் கிளியராக தெரிஞ்சுங்க. ஸோ உங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. கமெண்ட்ஸில் இந்த மாதிரி கொஷின்ஸ் நீங்கள் இந்த இந்த மாதிரி உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடாக டவுட்டாக இருந்ததுன்னா அதை போடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஆன்சர் பண்ணுறேன், அது கொஷின்ஸை நான் ஆன்சர் பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோஸ் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் நல்லாயிருக்கும், ஹெல்த் ரிலேட்டடாக ஆர்த்தோபெடிக் ரிலேட்டடாக முக்கியமாக போட்டிங்கன்னா அது வேணும்னு நினச்சிங்கன்னா அதையும் போடுங்க. We can அந்த அந்த வீடியோஸும் போடலாம். நெக்ஸ்ட்டு இந்த இந்த சேனலில் இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் சொந்தக்காரர்களுக்கும் பகிருங்க, அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். நாலேஜை முதல்ல வளர்த்துக்குங்க. நல்லா ஹெல்த் ரிலேட்டடாக ஒரு நல்ல நாலேஜை வளர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப important for success of any treatment in medicine. ஒரு ட்ரீட்மெண்ட் மருத்துவத்தில் ஒரு ஒரு வைத்தியம் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அந்த சக்ஸஸ் வரணும் அப்படின்னா பேஷண்ட்டும் நல்ல முறையில் நல்ல விஷயமா நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனுடைய இன்ஃபர்மேஷன் பர்பஸஸ் தான் இந்த மாதிரி வீடியோஸஸ்லாம் எவிடன்ஸ் பேஸ்டாக நம்ம நான் போட்டுட்டு இருக்கிறேன். ஸோ எனிவே இந்த ப்ரோக்ராம் கன்க்ளூஷனுக்கு வந்துட்டோம், எண்டுக்கு வந்துட்டோம். So good bye, have a good time with your family and நல்லா ஒர்க் பண்ணுங்கள், ஒர்க்கிங் டே ஒர்க் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு பார்ப்போம் நம்ம. Good bye.